உங்க அம்மாவுக்கு தெரியணும். அவங்க தானே கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. உங்க அப்பா இருந்தா பிரச்சனை இல்லை, அவரே பாத்துக்குவாரு. நாளைக்கு ஏதாவது தப்பாச்சுன்னா உங்க அம்மா பாவம் என்ன பண்ணுவாங்க? நம்ம குடும்பம் தான் நானும் பாக்குறேன்.
இன்னைக்கு விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மீனா வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்கா முத்துக்காக. முத்து வந்த உடனே கோவப்படுறாங்க, எதுக்காக எங்க அம்மா கிட்ட போய் சீதாவோட விஷயத்த சொன்னீங்க அப்படின்ட்டு. உடனே அவரு சொல்றாரு, வீட்டுல மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை, அவங்க அப்பாவுக்கு அப்புறம் நீ நான் தான் சொல்லிட்டு எல்லாரும் பேசுறீங்களே, அப்புறம் வந்து எல்லாம் சும்மா பேச்சுக்கு தான் பேசுறீங்களா, எங்க வீடு உங்க வீடு பிரிச்சு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்கறாரு முத்து. உடனே வந்து மீனா, இப்ப அது இல்ல பிரச்சனை, நம்ம வந்து இங்க எதுக்காக வந்து அம்மா கிட்ட போய் பேசுனீங்க, அருண் வந்து அவளுக்கு பிடிச்ச அவருக்கு வந்து அவளை தானே பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசுல விரும்புறாங்க, நம்ம தானே பேசி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு. உடனே வந்து முத்து கோவப்படுறாரு, அருண் உனக்கு எப்படிப்பட்டவன் தெரியாதா, மீன் சீதாவோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிடுவான், அதனால வந்து நான் அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட ஜாதகமா போட்டோவும் இருக்கு. ஒருத்தர் வந்து ஐடில ஒர்க் பண்றாரு, ஒருத்தர் பேங்க்ல ஒர்க் பண்றாரு. இதை பார்த்து அவகிட்ட கொடுத்துட்டு மாப்பிள்ளைய வந்து பிடிச்சிருக்கான்னு கேட்டு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லுங்க, உடனே வந்து முடிவு பண்ணிடலாம், கொஞ்சம் பணம் அதிகமா தான் எதிர்பார்ப்பாங்க, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. பிடிச்ச மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க, அவளுக்கு வந்து அருண் தானே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருப்ப திருப்ப சொல்றா கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடிக்கிறது கையை ஓங்குறாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு கோவப்பட்டு போறாரு. இந்த ரெண்டு பேர்ல ஏதாச்சும் ஒரு மாப்பிள்ளைய தான் பார்க்கணும், நான் சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதி வந்து அவங்க ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்காக ஒரு இடம் பார்க்க சொல்லி ஒரு புரோக்கர்ட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கால் பண்றாரு. ஓகே நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்டயும் இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. ரவிக்கு விருப்பம் இல்லை, கடைசியா சரி பரவாயில்ல ஓகே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சீதா வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பூ கட்டிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அருண் வந்து மாத்தி மாத்தி சீதாவுக்கு கால் பண்ணிட்டே இருக்காரு. இவங்க கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க அம்மா பார்த்துட்டே இருக்காங்க அட்டன் பண்றாங்களா அப்படின்ட்டு. கடைசியில பாத்தீங்கன்னா 2-3 வாட்டி கால் பண்ணா அப்படின்னா இவங்க கட் பண்ணி விட்டுட்டு கதவை பூட்டிட்டு அழுறாங்க உட்காந்து. அதுக்கப்புறமா ரோகிணி வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. அருண் நான் வெளியே போறேன், என்ன தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. இதை வந்து மனோஜ் பார்த்துட்டு அவருக்கு டவுட் வருது. ஏற்கனவே அவரோட பக்க ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒருத்தர் என் ஃப்ரெண்டுக்கு மனைவி வந்து 6 மாசம் பேசாம இருந்தோன்னா அவர் வேற ஒருத்தர் கூட ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னது வந்து மனோஜுக்கு ஞாபகம் வருது. ஞாபகம் வந்தோன்னா அவர் பயப்படுறாரு, ஐயோ இது வெளியே போய் சொன்னோன்னா நமக்கு அவமானமா போயிருமே, என்ன பண்ணுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பாத்ரூம் வந்து ரோகிணி வராங்க. என்ன ரோகிணி இங்கதான் இருக்கியா அப்படின்ட்டு, வேற எங்க போயிருப்பேன் அப்படின்ட்டு. இல்ல லெட்டர் நாளை வச்சிருக்கா அப்படின்ட்டு. இல்ல நான் வந்து உனக்கு கால் பண்ணி பார்த்தேன், கால் ரீச் பண்ண முடியல, அதனால நான் ஒரு மேக்கப்புக்காக வந்து வெளியே போறேன், அதனால தான் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைனால வந்து எனக்கு மெசேஜ் பண்ணு, இந்த மாதிரி லெட்டர் வைக்க வேலையை வச்சுக்காத அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நீ என்ன மனோஜ் சாப்பிட்டியா, மத்தியானம் வந்து சாப்பிட்டியான்னு கேட்கும்போது நான் சாப்பிட்டேன், நான் சாப்பாடு அனுப்ப வந்துச்சா நல்லா இருந்துச்சான்னு கேட்கும்போது ஆமா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருக்காரு. உடனே ரோகிணி கேட்கறாங்க, நான் உங்ககிட்ட சாப்பிட்டேன்னு கேட்டேன்ல, நீ என்கிட்ட திருப்பி கேட்டியா அப்படின்ட்டு. நீ வீட்டுல தானே இருக்க, சாப்பிட்டுருக்க மாட்டியா அப்படின்ட்டு. ஏன் நீ கடையில இருந்தாலும் நம்ம ஷோரூமை சுத்தி எந்த ஹோட்டலுமே இல்லையா, நீ சாப்பிட்டுருக்க மாட்டியா, நான் எதுக்காக உனக்கு சாப்பாடு அனுப்பிவிட்டேன் அப்படின்னு கேட்கறாங்க. உன் மேல இருக்க அக்கறையில தானே, உனக்கு என் மேல அக்கறையே இல்லை மனோஜ், இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்ட உடனே என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு பேசாம இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனோஜ், ரவி, முத்து 3 பேரும் மாடியில உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க லைஃப்பை பத்தி பேசிட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு எபிசோட் பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.